வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி சுபா நகர் 60 அடி ரோட்டு மேலே கமர்ஷியல் பிளாட்டு 6.5 சென்ட்டு தெற்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில், சுபா நகர் பிள்ளையார் கோயிலேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் சுபா நகரில் 60 அடி ரோட்டு மேலே தெற்கு பார்த்த சைட்டு டோட்டலாக 6.5 சென்ட் இருக்குது. DTCP approval plot, வெள்ளை மண், இது வந்து வெள்ளை தரை, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பாறை வந்து உங்களுக்கு ஒரு 4 அடியிலேயே அந்த இடத்துல வந்துடும். கமர்ஷியல் பர்பஸுக்கு குடோன் கட்ட அருமையான இடம். டோட்டலாக 6.5 சென்ட் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு 6.25 லட்சம்னு சொல்கிறாங்க. பார்ட்டி ஒரு சென்ட்டு 6.25 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 6.5 சென்ட் இருக்குது. DTCP approval plot, 60 அடி ரோட்டு மேலே தெற்கு பார்த்த சைட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து அருமையான இடம், ரோட்டு மேலேயே இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு 42 அடி கிடைக்கும். 60 அடி ரோட்டு மேலே ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து தெற்கு பார்த்த அந்த ரோடு ஃப்ரண்டேஜு 42 அடி கிடைக்கும். Thank you friends.